வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டது ராதா பர்னியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கொடுத்த அந்த பிளவாட்ஸ்கி சொற்பொழிவு, சுய அறிவின் பாதை. இது வந்து தியோசபிக்கல் சொசைட்டியோட முக்கியமான உரைகள்ல ஒண்ணு. நீங்க கேட்ட மாதிரி இந்த முழு உரையின் சாராம்சத்தையும் அது சொல்ல வர்ற முக்கிய கருத்துக்களையும் நாம கொஞ்சம் விரிவாகவும் ஆழமாகவும் பார்க்கலாம். அப்ப நம்ம நோக்கம் என்னன்னா, தியோசபி தத்துவத்தையும் அதுக்கு அடித்தளமா இருக்கிற ஹெச்பி பிளவாட்ஸ்கி, அதாவது ஹெச்பிபி அவங்க போதனைகளையும் வச்சு ராதா பர்னியர் கோடிட்டு காட்டுற அந்த சுய அறிவு பாதை, அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. தியோசபினா எளிமையா சொன்னா ஒரு பழங்கால ஞானத்தை தேடுற வழி. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அடிப்படை ஒற்றுமை இருக்குன்னு சொல்றது. பர்னியர் அந்த பாதையை பத்தி தான் பேசுறாங்க. ஆரம்பத்திலேயே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க இல்லையா, கொஞ்சம் குழப்பமாவும் இருக்கலாம். ஹெச்பிபி என்ன சொன்னாங்கன்னா, தியோசபிங்கிறது ஏதோ ஒரு மதம் இல்ல, அதுவே மதம் ஞான மதம், அதாவது குப்த வித்யா அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? சாதாரணமா மதம்னா நம்ம வேற மாதிரி தானே நினைக்கிறோம்.
ஆமா, இது முதல்ல கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா இங்க மதம்ங்கிற வார்த்தைய ஹெச்பிபி நம்ம வழக்கமா புரிஞ்சுக்கிற அர்த்தத்துல பயன்படுத்தல. அதாவது சில நம்பிக்கைகள், சில சடங்குகள் இருக்கிற ஒரு அமைப்பு, அத அவங்க குறிக்கல. அதுக்கு பதிலா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உயிர்களையும் எல்லா பொருட்களையும், சொல்லப்போனா எல்லாத்தையுமே ஒன்னா இணைக்கிற ஒரு உலகளாவிய பிணைப்பு ஒண்ணு இருக்குல்ல, அதத்தான் அவங்க மதம்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான எந்த விதிவிலக்கும் இல்லாத உலகளாவிய சகோதரத்துவத்துக்கு அடிப்படை. இது வெறும் சமூக அளவுல நல்லா பழகுறத பத்தின விஷயம் இல்ல. இது எல்லாத்துக்குள்ளயும் உயிர்ப்பா இருக்கிற அந்த ஒரே இருப்ப நம்ம ஆழமா உணர்றத பத்தினது.
ஓ, அப்படியா? இது ஒரு புது கோணமா இருக்கே. சரி, பர்னியா தன்னோட உரையில வெறும் புத்தக அறிவையோ தத்துவங்களையோ மனப்பாடம் பண்றது மட்டும் போதாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு மேல ஏதோ தேவைன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ரோ ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. உண்மையான தியோசபிய, அந்த ஞானத்தை அடையணும்னா வெறும் புத்தகங்களை படிக்கிறது, கருத்துக்களை மூளையில ஏத்திக்கிறது மட்டும் பத்தவே பத்தாது. பர்னியர் சொல்ற மாதிரி ஒளி உள்ளிருந்து வர வேண்டும். அதாவது ஞானம்ங்கிறது நமக்குள்ள இருந்து தான் வரணும். நாம எவ்வளவு தகவல்களை சேர்த்தாலும் அது மட்டுமே நம்மள உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு கொண்டு போகாது. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க தனிப்பட்ட அனுபவம் மூலமா தான் அந்த ஆன்மீக உண்மைகளை உணர முடியும்.
அப்படின்னா மத்தவங்க சொல்றத, குரு சொல்றத அப்படியே ஏத்துக்கிறது மட்டும் போதாது, நாமளே அதை அனுபவிச்சு பார்க்கணும் இல்லையா? இது கிட்டத்தட்ட ஊருக்கு போற வழிய மேப்ல பாக்குறதுக்கும் நிஜமா அந்த வழியில பயணம் செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த உவமை ரொம்ப பொருத்தம். மத்தவங்க சொல்ற விளக்கங்களை, ஏன் ரொம்ப அனுபவம் வாய்ந்த மாணவர்கள் சொல்றத கூட அப்படியே நாம ஏத்துக்கிட்டோம்னா அது நம்மள சில குறிப்பிட்ட எண்ணங்களுக்குள்ள கட்டி போட்டுடும். அது உண்மையிலிருந்து நம்மள தூரமா கொண்டு போயிடும். விளக்கங்கள் வந்து வெறும் வழிகாட்டிகள் தான், கை காட்டுற பலகைகள் தான். ஹெச்பிபி என்ன வலியுறுத்துறாங்கன்னா, நாம படிக்கும்போதும் சரி, நம்ம அன்றாட வாழ்க்கையில வாழும்போதும் சரி, எந்த செயல் செய்யும் போதும் சரி, எல்லா இருப்பும் அடிப்படையில் ஒண்ணுதாங்கிற உண்மைய மனசுல எப்பவும் உறுதியா புடிச்சுக்கணும்.
இந்த ஒற்றுமைங்கிறது பல வேற வேற பொருட்களை ஒன்னா சேர்த்து கட்டின ஒரு மூட்டை மாதிரி இல்ல. அது ஒரே இருப்பு, முழுமையானது, பிரிக்க முடியாதது.
அப்போ இந்த நான் வேறு நீ வேறு, இது என்னது அது உன்னதுன்னு பிரிச்சு பார்க்கிற எண்ணம் தான் நம்மளோட அத்தனை பிரச்சனைக்கு மூல காரணம் சொல்ல வராங்களா?
ஆமாங்க, அதுதான் அடியோட்டமான காரணம்னு பர்னியர் சொல்றாங்க. கதோபனிஷத்துல ஒரு வரி வரும், யார் இங்க வேற்றுமையை மட்டும் பார்க்கிறானோ அவன் மரணத்திலிருந்து மரணத்திற்கு போய்க்கொண்டே இருக்கிறான். அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்கிக்கிறான். நாங்கிறத மத்தவங்களிடமிருந்து, இந்த உலகத்திலிருந்து பிரிச்சு பார்க்கறதால தான் மனுஷன் போட்டி, பொறாமை, மோதல், தன்னை எப்படியாவது உயர்த்திக்கணுங்கிற முயற்சி, இதுலயே வாழ்க்கைய கழிச்சிடுறான். இதனால அவனுக்கும் கஷ்டம், அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். துக்கத்தை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கான்.
ஓ, இதுதான் காரணமா? பர்னியர் சொல்றாங்க, பல லட்ச வருஷமா மனித இயல்பும் மனித வாழ்க்கையும் பெரிய அளவுல மாறவே இல்லையாம். இந்த சுயநலம், புதுசா எதையும் ஏத்துக்க மறுக்கிறது, மாற்றத்துக்கு தயங்குறது, இதெல்லாம் இந்த பிரிவினை எண்ணத்தால தான் வருதா?
அதேதான். பர்னியர் இன்னும் ஒரு ஆழமான விஷயத்த சொல்றாங்க பாருங்க. துக்கமும் தீமையும் மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. மிருகங்களுக்கு வலி இருக்கலாம், ஆனா துக்கம் கிடையாது. ஏன்னா துக்கம்ங்கிறது மனசோட வேலை. அது இறந்த காலத்தை நினைச்சு வருந்துறது, எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறது, இது மனசால மட்டும்தான் முடியும். அதே மாதிரி தீமையும் மனுஷங்கிட்ட தான் இருக்கு. இயற்கையில நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. புயல் அடிக்குது, பூகம்பம் வருது, அது இயற்கை. ஆனா மனுஷன் தன்னோட பகுத்தறிவை பயன்படுத்தி இயற்கையிலிருந்து தன்னைத்தானே துண்டிச்சுக்கிறான், தன்னோட சுயநலத்துக்காக செயல்படுறான். அப்படிதான் தீமை உருவாகுது. பர்னியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க, மனித குலம்தான் தீமையின் உண்மையான ஆதாரம்.
அடேங்கப்பா, இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் யோசிக்க வைக்குது. நாம தான் பிரச்சனையை உருவாக்குறோமா? சரி, இங்க தான் அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் முக்கியமா வருதுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியம். அறிவுங்கிறது என்ன? அது தகவல்களோட தொகுப்பு. நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனா தெரிஞ்சு வச்சிருக்கிறபடியே நாம நடக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. ஆனா ஞானம் அப்படி இல்ல. ஞானம்ங்கிறது உண்மைய உணர்றதோட சம்பந்தப்பட்டது. அந்த உணர்தல் நம்மளோட நடவடிக்கையில, நம்ம உறவுகளோட தன்மையில வெளிப்படாம இருக்கவே முடியாது. அதனாலதான் ஞானம் எப்பவுமே நடைமுறைக்குரியது. நாம என்ன நினைக்கிறோமோ, என்ன பேசுறோமோ, அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லைன்னா அங்க ஞானம் இல்லைன்னு அர்த்தம். தியோசபி ஒரு ஞான மதம்னு சொல்றதால இந்த இடைவெளியை குறைக்க நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும். இதுதான் உண்மையான வாக் the talk கொள்கை.
சரி, ஆனா இந்த பிரபஞ்சத்துல இவ்ளோ வேறுபாடுகள் இருக்கே, கோடிக்கணக்கான வடிவங்கள், உயிர்கள், இது எப்படி அந்த ஒரே இருப்புங்கிறதோட பொருந்தும்? இது அந்த ஒற்றுமைக்கு எதிரா இல்லையா?
நல்ல கேள்வி இது. இந்த பன்முகத்தன்மையை நாம எப்படி பாக்குறோங்கிறதுல தான் விஷயமே இருக்கு.
போட்டிக்கும் போராட்டத்துக்கும் நான் தான் பெருசுன்னு நினைக்கிறதுக்கும் இந்த பன்முகத்தன்மை காரணமாச்சுன்னா அது நம்ம மனச மாயையிலையும் துக்கத்திலையும் தீமையிலையும் கொண்டு போய் சிறை வச்சிடும். ஆனா தெளிவான பார்வையோட ஒரு ஆச்சரியத்தோட இந்த பன்முகத்தன்மையை கவனிச்சா அது நம்ம மனச அமைதிக்கு கொண்டு போகும். எல்லா வடிவங்களும் மாறிக்கிட்டே இருக்குங்கிறத புத்தர் சொன்ன மாதிரி சேர்ந்ததெல்லாம் பிரியத்தான் செய்யும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மாறாத அழியாத பிரிக்க முடியாத ஒரே சக்தி, ஒரே இருப்பு இருக்குங்கிறத நாம தியானிச்சு பார்க்கணும். அப்போ இந்த பன்முகத்தன்மை ஒரு பிரச்சனை இல்ல, அது அந்த ஒருமையின் வெளிப்பாடுன்னு புரியும்.
அப்போ பன்முகத்தன்மை பிரச்சனையே இல்ல, நம்ம மனசோட பிரிச்சு பார்க்கற பார்வை தான் பிரச்சனையா?
நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. பிரச்சனை பன்முகத்தன்மையில இல்ல, அத நம்மளோட பிரிவினை எண்ணம் கொண்ட மனம் எப்படி பாக்குதுங்கிறதுல தான் இருக்கு. இந்த புரிதல் தான் சுய அறிவுக்கு நேரடியா இட்டு செல்லுது. ஒளியின் பாதை, லைட் ஆன் the பாத்ங்கிற ஒரு முக்கியமான தியோசபி நூல்ல இருந்து பர்னியர் ஒரு மேற்கோள் காட்டுறாங்க. அது என்னன்னா,
சொல்லுங்க, என்ன அது?
உன்னை சுற்றியுள்ள எல்லா உயிர்களையும் ஊக்கத்துடன் கவனி. மனிதர்களின் இதயங்களுக்குள் அறிவோடு பார்க்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னுடைய சொந்த இதயத்தை மிகவும் ஊக்கத்துடன் கவனி. இதுதான் அந்த வரி. இப்படி நம்மளையும் மத்தவங்களையும் கவனிக்கும் போது நம்ம பொதுவா என்ன செய்றோம்? மத்தவங்க குறைய சுட்டி காட்டி நம்மள கொஞ்சம் உயர்த்திக்கிறோம், நான் பரவாயில்லன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா பர்னியர் என்ன சொல்றாங்கன்னா, கவனிக்க வேண்டியது அந்த குறைகளையோ நிறைகளையோ இல்ல, அந்த மாதிரி ஒப்பிட்டு பிரிச்சு பார்க்கிற நம்ம மனசோட ஏக்கத்தை தான் கவனிக்கணும்.
ஆனா இது கஷ்டமாச்சே. நம்ம மனசு அப்படிதானே யோசிக்குது. இது ஒரு இயல்பான விஷயமா தானே தெரியுது.
அதுதான் விஷயமே. நம்ம எல்லாரோட மனசும் இப்படி யோசிக்கிறது என்ன காட்டுது? அடிப்படையில மனித மனம் ஒண்ணுதான். அது எங்க பார்த்தாலும் பிரிக்குது, வகைப்படுத்துது, ஒப்பிடுது. நானுன்னு நாம சொல்றது என்ன? நம்ம கடந்த கால நினைவுகள், அனுபவங்கள், நம்மள பத்தி நாமளே வச்சிருக்கிற அபிப்பிராயங்கள், இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு தானே. ஆனா இது ஒரு கற்பனையான தொடர்ச்சி தான். ஹெச்பிபி என்ன சொல்றாங்கன்னா, உன் மனசு என் மனசுன்னு தனித்தனியா எதுவும் கிடையாது, மனம்னு ஒண்ணுதான் இருக்கு. இது ஒரு சவால் நிறைந்த கருத்து தான். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பெரிய சமுத்திரம், அதுதான் பிரபஞ்சம் மனம் இருக்கு. அதுல எழுகிற தனித்தனி அலைகள் தான் நம்ம வியக்திகத எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம மனசு மாதிரி. இந்த அடிப்படையான தொடர்பை உணர்றது தான் உண்மையான சுய அறிவு. மனுஷ ஒரு சின்ன பிரபஞ்சம் மாதிரி. ஆனா உண்மையில பெரிய பிரபஞ்சம் சின்ன பிரபஞ்சம்னு எதுவும் இல்ல, ஒரே ஒரு இருப்பு தான் இருக்கு.
இது ரொம்ப ஆழமான கருத்து. மனசே ஒண்ணுதானா, ஏன் மனப்போராட்டங்கள் கூட எனக்கு மட்டும் சொந்தமானது இல்லையா?
அது ஒரு உலகளாவிய மனதின் பிரதிபலிப்பா? ஆச்சரியமா இருக்கு. சரி, இந்த சுய அறிவு எப்படி அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறதோட, அதாவது பிறர் நலத்தோட ஆல்ட்ரூயிசம் இணையுது? மௌனத்தின் குரல், the voice of the சைலன்ஸ்னு ஒரு நூல் சொல்லுது, மனித குலத்தோட பெருவலிக்கு உன் ஆன்மாவை நீ இசைவிச்சியா அப்படின்னு கேக்குது.
கரெக்ட். அந்த அடிப்படை ஒற்றுமையை நாம தரிசிக்கும் போதுதான் உண்மையிலே நம்ம மனசுல அன்பு, கருணை எல்லாம் பொங்கி வரும். துக்கத்துக்கும் தீமைக்கும் காரணம் வெளியில இருக்கிற சூழ்நிலையோ சரித்திரமோ இல்ல. அது மனுஷனோட மனசுலயும் அவனோட செயல்லையும் தான் வேர் விட்டு இருக்குன்னு நம்ம உணரும்போது நாம மனித மனச ஆழமா ஆராய ஆரம்பிப்போம். இதுதான் உண்மையான பிறர் நலத்துக்கு முதல் படி. நாம நம்மள சரி செஞ்சுக்கிறது தான் உலகத்துக்கு செய்யற பெரிய உதவி.
அப்போ உண்மையான பிறர் நலம்னா சும்மா நான் மத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிறதோ இல்ல நன்கொடை கொடுக்கறதோ மட்டும் இல்லையா?
அது மட்டுமே இல்ல, மத்தவங்களுக்கு உதவுறது நல்லதுதான். அது ஒரு வகையான யோகா, அதாவது கர்ம யோகா. ஆனா நான் பெரியவன், நான் உதவி செய்யறேங்கிற எண்ணம், கர்வம் கொஞ்சம் கூட இல்லாம செய்யணும். அதுக்கு ஆழ்ந்த படிப்பு, இயற்கையையும் மனித இயல்பையும் கூர்ந்து கவனிக்கிறது, பணிவு, மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிற தன்மை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒளியின் பாதை சொல்ற மாதிரி ஞானத்தை அடையணும்னா பணிவாயிரு. ஹெச்பிபி ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பிறர் நலம்ங்கிறது சுய வளர்ச்சியோட ஒரு பிரிக்க முடியாத அங்கம். இது ஏதோ செய்யற செயல் மட்டும் இல்ல, நம்ம மனசோட தன்மையிலே வர்ற ஒரு மாற்றம். நம்ம உள்நிலை சரியா இருந்தா சரியான செயல் தானா நடக்கும். உண்மையான அமானுஷ்யம் அல்லது தியாசபிங்கிறது என்னன்னா, நம்ம எண்ணத்திலையும் சரி செயல்லையும் சரி எந்த நிபந்தனையும் இல்லாம முழுமையா சுயத்தை துறக்கிறது. அதுதான் பிறர் நலம். இதுதான் ஆத்ம வித்யா, அதாவது சுய அறிவு.
சரி, இந்த சுயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம மனசை எப்படி கவனிக்கிறது? அது சும்மா இருக்குமா? அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குமே.
நம்ம சுயத்தோட இயக்கங்கள் மூலமா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், நம்ம நோக்கங்கள், இதையெல்லாம் கவனிக்கணும். ஆனா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கு. மனசு ரொம்ப வேகமானது, ரொம்ப நுட்பமானது. அது நம்மள சுலபமா ஏமாத்திடும். தன்னை நல்லவனா காட்டிக்க நினைக்கும், இல்ல வேற மாதிரி காட்டிக்க நினைக்கும். அதனால இத கவனிக்கிறதுக்கு ரொம்ப கூர்மையான, எது சரி எது தப்புன்னு பகுத்து பாக்குற பார்வை தேவை. இந்த திறனை வளர்த்துக்க முதல்ல நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை, மரங்கள், வானம், மனிதர்கள், அவங்க முகப்பாவனைகள், எந்த விதமான முன்முடிவும் இல்லாம வெறுமன கவனிக்க கத்துக்கணும்.
இதுல என்ன தடைகள் வரலாம்? நம்ம ஏன் இது சரியா செய்ய மாட்டேங்கிறோம்?
முக்கியமா நம்ம சுயநலம்தான் தடை. பாதுகாப்பு வேணும், சந்தோஷம் வேணுங்கிற நம்ம மனசோட ஆழமான உந்துதல்கள் ஒரு பெரிய தடை. அது மட்டும் இல்லாம ஏதாவது பிரச்சனை வந்தா நாம உடனே வெளியில காரணம் தேடுறோம், மத்தவங்கள குறை சொல்றோம்.
நம்ம அடிப்படை தேவை என்ன? உயிர் வாழ்றது. ஆனா அந்த உள்ளுணர்வு மனோதத்துவ ரீதியா எல்லையே இல்லாத தேவைகளா மாறிடுச்சு. பெரிய பங்களா வேணும், நிறைய பொருள் வேணும், விதவிதமா இன்பம் அனுபவிக்கணும், இப்படி போயிட்டே இருக்கு. இதுதான் நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் இயற்கை கிட்ட இருந்தும் அந்நியப்படுத்தி ஒருவித பாதுகாப்பில்லாத உணர்வை கொடுக்குது. மௌனத்தின் குரல் சொல்ற மாதிரி பொருளோட சுயமும் ஆன்மாவோட சுயமும் ஒன்னா இருக்க முடியாது. ரெண்டுல ஒண்ணு மறைஞ்சுதான் ஆகணும். அந்த பொருள் சார்ந்த சுயநலம் பிடிச்ச நான் மறையணும்.
இது கேட்கவே பெரிய சவாலா தெரியுதே. இதுக்கு தேவையான மன ஆற்றல், மன உறுதி பற்றி என்ன சொல்றாங்க?
இதுக்கு வீரியம்னு ஒரு குணம் தேவைன்னு பழங்கால நூல்கள் சொல்லுது. வீரியம்னா தடைகளை தாண்டி போற அசைக்க முடியாத ஒரு சக்தி, ஒரு மன உறுதி. நம்ம பிரச்சனைகளுக்கு நம்மள நாம புரிஞ்சுக்கிறத தவிர வேற வழியே இல்லைன்னு ஒரு ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்குள்ள வந்தா மட்டும்தான் நாம மனசு சிதறாம தப்பிக்க நினைக்காம உள்ளுக்குள்ள பார்க்க முடியும். இது ஒரு நாள்ல முடியற வேலை இல்ல. இது ஒரு வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய பணி. கிறிஸ்டினா ரொசட்டி எழுதின ஒரு கவிதை மாதிரி தான். இந்த சாலை கடைசி வரைக்கும் மேல ஏறிக்கிட்டே போகுமா? ஆமா, கடைசி வரைக்கும். இந்த பகல் பயணம் முழு நீண்ட பகலையும் எடுத்துக்குமா? காலையிலிருந்து ராவு வரைக்கும் நண்பா.
அப்போ சுயத்தை அடியறதுங்கிறது ஒரு வகையில தேவையில்லாததை மறுக்கிறதும் இன்னொரு வகையில உண்மையானதை கண்டுபிடிக்கிறதும் மாதிரிதானா? நிர்வாணம் பத்தி என்ன சொல்றாங்க?
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. நிர்வாணம்னா நேரடி பொருள் அணைத்தல். எதை அணைக்கிறது? அந்த சின்ன குறுகிய சுயநலமான நாங்கிற எண்ணத்தோட இயக்கங்களை அணைக்கிறது. மனசோட ஓட்டத்தை அமைதிப்படுத்துறது. வேதாந்தம் சொல்ற மாதிரி பிரம்மம்னு சொல்ற அந்த உண்மையான இருப்ப வெளியில தேடியோ இல்ல நமக்குள் எதையாவது சேர்த்துக்கிட்டோம், அறிவை சேர்க்கிறது உட்பட கண்டுபிடிக்க முடியாது. எது பொய்யோ எது மாயையோ அதை நாம மறுக்கும்போது உண்மை தானா வெளிப்படும். உயிர் வாழணும், இன்பம் அனுபவிக்கணுங்கிற ஆசைய மறுக்கிறது தான் பர்னியர் சொல்ற மாதிரி சுயத்தை சுயமில்லாததுக்கும் இருப்ப இல்லாததுக்கும் கொடுக்கிறது.
இந்த நிலையில சரியான செயல், ரைட் ஆக்ஷன் நான் என்ன அர்த்தம்? எப்படி நடந்துக்கணும்?
அந்த பொய்யான நானுங்கிற எண்ணத்தை புரிஞ்சுகிட்டு அத மறுக்கும்போது உண்மையான நீதி நேர்மைங்கிறது நம்ம செயல்கள்ல தானா வெளிப்பட ஆரம்பிக்கும். இது ஏதோ சமூகத்துக்காகவோ சட்டத்துக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ கட்டுப்பட்டு செய்யறதில்ல. மாறாக அந்த நானுங்கிற தப்பான அடையாளத்தை தூக்கி எறிஞ்ச தூய்மையான மனசுல இருந்து இயல்பா வர்றது. ஹெச்பிபி சொல்றாங்க, நல்லொழுக்கம்தான் ஞான மதத்தோட ஆன்மா. உண்மையான உள்ளிருந்து வர்ற ஒழுக்கமான நடத்தை தான் நம்மள துக்கத்துல இருந்து விடுவிக்கும் ஒரே வழி.
அப்போ ஒழுக்கங்கிறது திணிக்கப்படுறது இல்ல, அது மலர்வது.
அருமையா சொன்னீங்க. அது மலர்வதுதான். அது உள்ளிருந்து வர்ற ஒரு நறுமணம் மாதிரி. சரி, மனித ஆன்மாவோட வளர்ச்சி பத்தி என்ன சொல்றாங்க? நாம எதுக்காக வாழ்றோம்?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆன்மாவோட வளர்ச்சி எப்படி நடக்குது?
மனிதனோட ஆன்மா அழியாதது, அதோட வளர்ச்சிக்கு முடிவே இல்லைன்னு தியோசபி சொல்லுது.
மனுஷனா மனுஷன் ஆக்குறது எது? அவனோட உணர்வோட தரம், குவாலிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அதாவது வெறும் கண்ணுக்கு தெரியற உலகத்தை தாண்டி கண்ணுக்கு புலப்படாத உண்மைகளை உணர்ற திறன். அழகு, இசைவு, சுதந்திரம், நீதி, அன்பு, இந்த மாதிரி உள்ளார்ந்த மதிப்புகளை உணர்ற திறன். இந்த உள்ளார்ந்த மதிப்புகளை நம்ம உணர்வு இன்னும் அதிகமா, இன்னும் ஆழமா வெளிப்படுத்துறது தான் மனித ஆன்மாவோட உண்மையான வளர்ச்சி.
நாம எல்லாருமே தேடுறது சந்தோஷத்தை தானே? அதோட உண்மையான ஆதாரம் பத்தி பெர்னியர் என்ன சொல்றாங்க?
இதுவும் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற கேள்விதான். பர்னியர் என்ன சொல்றாங்கன்னா, சந்தோஷங்கிறது உண்மையில நம்ம உணர்வோட இயல்புலயே இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அத வெளியில தேடுறோம். குடும்பத்துல, நண்பர்கள் கிட்ட, பொருட்கள்ல, பணத்துல சந்தோஷத்தை தேடுறோம். இது ஒரு பெரிய மாயை. இத கிழக்கு தத்துவங்கள்ல பவசாகரம்னு சொல்லுவாங்க. நம்ம வெளியில தேடுறதாலேயே சந்தோஷத்தை கண்டுபிடிக்க முடியாம போயிடுது. ஏன்னா சந்தோஷத்தோட ஊற்றே நம்ம உணர்வு தான். நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு மலர்றதுக்கு நாம இடம் கொடுத்தாலே போதும், உண்மையான நிலையான சந்தோஷம் கிடைக்கும்.
அப்ப நாம சந்தோஷத்தை தேடுறதே அதை தடுக்கிறதா?
ஒரு வகையில அப்படிதான். நம்மகிட்டயே இருக்கிற ஒன்ன வெளியில தேடினா எப்படி கிடைக்கும்? உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு மலர அனுமதிக்கிறது தான் ஒரே வழி.
பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட் பத்தி பேசுனீங்க. ஆனா நடைமுறையில இது ரொம்ப கஷ்டமா தெரியுதே. எல்லாத்தையும் விட்டுட்டு போகணுமா? உறவுகளை எல்லாம் துண்டிக்கணுமா?
இல்லவே இல்ல. உண்மையான பற்றின்மைங்கிறது வெளியில இருக்கிற பொருட்களை துறக்கிறதோ இல்ல உறவுகளை முறிச்சுக்கிறதோ கிடையாது. அது ஒரு உள்நிலை. நம்ம வெளி சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, இந்த உள்நிலை நமக்குள்ள வர முடியும். இது என்னன்னா, எந்த ஒரு அனுபவத்துக்காகவும் ஏங்காம இருக்கிறது, நடந்த அனுபவங்களோட நினைவுகள்ல சிக்கிக்காம இருக்கிறது. இத ஒரு கண்ணாடி ஓமையோட சொல்லலாம். நம்ம மனசு ஒரு கண்ணாடி மாதிரி. உண்மையான பற்றின்மைனா அந்த கண்ணாடிய எப்பவும் சுத்தமா வச்சுக்கிறது. அனுபவங்கள் அதுல பிரதிபலிக்கும், ஆனா அதுல ஒட்டாது. எந்த தடயத்தையும் ஆசை, வருத்தம் மாதிரி விட்டுட்டு போகாது. இது அனுபவங்களே வேண்டான்னு சொல்றதில்ல. அந்த அனுபவங்களால மனசளவுல கட்டுப்படாம இருக்கிறது. மரண பயம்னு சொல்றோம் இல்லையா, அது கூட தெரியாத ஒன்ன பத்தின பயம் இல்ல, நமக்கு தெரிஞ்சத பழகினத விட்டுடுவோமோன்ற பயம்தான். நம்ம பேர் நிக்கணும், நம்ம வம்சம் வாழணும், மறுபிறவி எடுக்கணும் நினைக்கிற அந்த தொடர்ந்து இருக்கணுங்கிற ஆசை கூட ஒரு நுட்பமான தடை தான். இதையும் மறுக்கணும். இதனாலதான் புத்தர் கூட மறுபிறவி பத்தி அதிகமா பேசல. ஏன்னா விடுதலை அடையறதுக்கான முக்கியத்துவம் இந்த நிகழ்கணத்துல தான் இருக்கு.
அந்த கண்ணாடி உவமை நல்லா புரிய வைக்குது. அனுபவங்கள் வரட்டும் போகட்டும், ஆனா மனசுல ஒட்டக்கூடாது. சரி, அப்போ சுய அறிவோட கடைசி நிலை என்ன? அந்த இடத்துக்கு போனா என்ன நடக்கும்?
அந்த பற்றற்ற நிலையில உணர்வோட எல்லையற்ற படைப்பாற்றல் முழுமையா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அறிவுங்கிறதுக்கு எல்லையே இல்ல. ஆனா நம்ம மனசு என்ன பண்ணுது? சின்ன சின்ன விஷயங்களோட தன்னை அடையாளப்படுத்திக்குது. இது ஏன் அறிவு, எனக்கு இவ்ளோதான் தெரியும்னு.
ஒரு உண்மையான ஞானி எடெப்ட் எப்படி இருப்பாங்கன்னு கேக்குறீங்களா? அவங்க ஒவ்வொரு உண்மையையும் நேரடியா உள்ளுணர்வு மூலமா உடனே புரிஞ்சுக்குவாங்க. அவங்க இந்த பிரபஞ்சத்தோட ஆன்மீக சாரத்துல இயல்பா வாழ்வாங்க. சுருக்கமா சொன்னா, சுய அறிவுங்கிறது ஒரு ரெட்ட வழி பாதை மாதிரி. ஒன்னு மறுக்கிறது, இன்னொன்னு கண்டுபிடிக்கிறது. எதை மறுக்கணும்? பற்றுதல, மாயைகளை. எதை கண்டுபிடிக்கணும்? நமக்குள்ள இருக்கிற வாழ்வோட உண்மையான இயல்பையும் அதோட எல்லையில்லாத சக்திகளையும். ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி மனசு முழுசா காலியா இருக்கணும். நாம சேகரிச்சு வச்சிருக்கிற நினைவுகள் தான் நான். அந்த சேகரிச்சு வைக்கிறவன் இல்லாம போனா நாங்கிறதும் இல்ல. கடைசியில அங்க அறிபவன் அறியப்படும் பொருள்னு ரெண்டும் இல்ல, எல்லாம் ஒண்ணுதான்.
உண்மையான அறிவுங்கிறது
ஒரு மனநிலை இல்ல, அது ஒரு ஆன்மீக நிலை. அது அறிபவனுக்கும் அறியப்படுறதுக்கும் நடுவுல முழுமையான ஒற்றுமைய குறிக்குது.
ரொம்ப ஆழமான கருத்துக்களை நாம அலசியிருக்கோம். சுருக்கமா தொகுத்து சொல்லணும்னா, ராதா பர்னியரோட இந்த உரை வெறும் புத்தி அளவுல புரிஞ்சுக்கிறத விட்டுட்டு அனுபவ ரீதியா நம்மள நாமே அறிஞ்சுக்கிற ஒரு முழு பயணத்தை நமக்கு காட்டுது. இதுல கவனமா நம்மையும் உலகத்தையும் கவனிக்கிறது, உண்மையான பிறர் நலம், பொய்யான நான்கிற எண்ணத்தை மறுக்கிறது, பற்றின்மையை வளர்த்துக்கிறதுன்னு நிறைய படிகள் இருக்கு. உண்மையான ஞானமோ விடுதலையோ வெளியிலிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ள இருந்து நம்மள நாம ஆழமா தெரிஞ்சுக்கிறதால மட்டும்தான் வருதுங்கிறது தான் மையமான செய்தி.
ஆமா, இது உங்களுக்கான ஒரு சின்ன குறிப்பு. இந்த பாதை உடனே பதில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிற பாதை இல்ல. இது ரொம்ப ஆழமான, நம்ம வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டிய ஒரு தேடல். ஆனா ஹெச்பிபி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா ஜீரணமாகாத, தப்பா புரிஞ்சுக்கிட்ட பெரும் படிப்புகளை விட கொஞ்சோண்டு உண்மையான விஞ்ஞானம் மேலானது. அதே மாதிரி கொஞ்சோண்டு உண்மையான சுய அறிவு கிடைச்சா கூட அது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, இந்த உலகத்தோட கூட்டு வாழ்க்கைக்கும் சரி, நிச்சயம் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்.
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். உண்மையான ஞானத்துக்கு சுயத்தை முழுசா துறக்கணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற மாயைகள், அது நமக்கும் இருக்கு மத்தவங்களுக்கும் இருக்கு, இது அடிப்படையில ஒண்ணுதான்னு நாம உணர்றது, அதாவது ஏன் குழப்பம் மாதிரி தான் அவர் குழப்பமும் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது, இது அந்த சுயத்தை துறக்க உதவுமா? இல்ல இது ஏன் மாயா வேற அவர் மாயா வேறன்னு பிரிச்சு பார்த்து அந்த தனித்துவத்தை இன்னும் அதிகமாக்குமா? யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.